Hello viewer, Chinna Marumagal next week new promo. Sethu வந்து அப்பா எனக்கு உறுதியே தெரியும்ப்பா, கண்டிப்பாக நான் எந்த ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்ப்பா, தாமரை கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்த்தா நான் தப்பாக நடந்துக்கலன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குப்பான்றாங்க. அதனால் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாப்பா அப்படின்னு வாங்க. சேது தான் அப்பாவுடைய காலை பிடிச்சி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. தப்பு பண்ணும்போது எதுவும் தெரியலையா, இப்போதான் உங்களுக்கு எல்லாம் தெரியுதான்றாங்க. தப்பு பண்ணும்போது கரெக்டாக யோசிச்சிருக்கலாம்ல, அப்போ நான் தான் சொல்கிறேன்லப்பா எதுவும் பண்ணலன்ட்டு, அப்புறமும் நீங்கள் இப்படி சொன்னால் எப்படிப்பான்னு காலை விழுந்து அவ்வளோ கதறி அழுகுறாங்க இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனால் சேதுவுடைய அப்பா கேட்காத அந்த இடத்துல சேதுவை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சுட்டு இங்கே பார், கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி அவள் கழுத்தில் நீ தாலி கட்டி தான் ஆகணும், ஆகலைன்னா இங்கே நடக்கிறதே வேறையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சேது ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. நம்ம இவ்வளோ சொல்கிறோமே நம்ம அப்பா கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்ற மாதிரி சேதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஆறுமுகம் இருந்துட்டு, ஐயா உங்கள் பொண்ணு தமிழ் செல்வி எந்த ஒரு ஃபோனும் பண்ணல ஐயான்றாங்க. அந்த ஃபோன் என்கிட்ட இருந்து வாங்கி பண்ணதே வந்து அந்த தாமரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே செல்லப்பாண்டி குடும்பமே ஷாக் ஆகுது. உடனே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்ட்டு கருப்பு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. தமிழ் செல்வி சுமங்கலி பூஜைக்காக எல்லா ஏற்பாடுகளுமே நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த கடவுளே நினச்சா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவார் அப்படின்ற மாதிரி தமிழ் செல்வி சுமங்கலி பூஜையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சேது ஒரு பக்கம் தான் அப்பா இப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக எதுவுமே அவங்களால பேசவே முடியல. அவங்களும் வந்து மணமேடையில் உட்காந்துடுறாங்க. இங்கே பாரு, இங்கே வந்து நான் உயிர் வாழணும்னா நீ அவ கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சேதுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இங்கே ஆறுமுகமே எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போது, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நிப்பாட்டிடுவாங்களா இல்லை இந்த கல்யாணம் எல்லா பிரச்சனையுமே தாண்டி நல்லபடியாக நடக்க போதான்ட்டு காத்திருந்து பார்க்கலாம். Thank you.